அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சர்வதேச தொழிலாளர் தினம் இன்று. கொழும்பில் பதினைந்து மே தின பேரணிகள். அரசாங்கத்தின் மே தின கூட்டம் காலிமுகத்திடலில். ஐக்கிய மக்கள் சக்தி தலவாக்கலைக்கு சென்றது. மொட்டுக்கட்சி நுகேகொடையில். சவால்களை எதிர்கொள்ளும் வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப உழைக்கும் வர்க்கத்தினருக்கு ஜனாதிபதி அழைப்பு. இரண்டாயிரத்து எழுநூறு மில்லியன் ரூபாய் பொஸ்பேட் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் ஒருவர் கைது. இந்திய வான்வெளியில் பாகிஸ்தானிய விமானங்கள் பறக்க தடை.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். சர்வதேச தொழிலாளர் தினம் உலகளாவிய ரீதியில் இன்று கொண்டாடப்படுகின்றது. சர்வதேச தொழிலாளர் தினம் தொடர்பில் நியூஸ் ஃபர்ஸ்ட் கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தாறாம் ஆண்டு மே மாதம் முதலாம் திகதி அமெரிக்காவின் சிகாகோ நகரில் கூடிய தொழிலாளர்கள் வேலை நேரத்தை எட்டு மணித்தியாலங்களாக வரையறுக்குமாறு கோரி முழக்கமிட்டனர். முதலாளிமாரின் வழிநடத்தலில் ஆயுதம் தாங்கிய போலீசார் தொழிலாளர்கள் மீது நடத்திய தாக்குதலில் நான்கு தொழிலாளர்களின் உயிர் போராட்டத்திற்காக ஆகுதியாக்கப்பட்டது. இந்த போராட்டம் மோதலாக உருவெடுத்ததுடன் ஆறு போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் பலியானதை அடுத்து மேலும் உக்கிரமடைந்தது. இந்த மோதலில் பலியான தொழிலாளர்களின் எண்ணிக்கையை இன்றும் உறுதியாக கூற முடியாது. எட்டு மணித்தியால கடமை நேரத்திற்காக போராடி உயிர் தியாகம் செய்தவர்களை எப்போதும் நினைவு கூற வேண்டும் என சர்வதேச தொழிலாளர் அமைப்பு ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பதாம் ஆண்டு தீர்மானித்தது. இதற்கமைய ஒவ்வொரு வருடமும் மே மாதம் முதலாம் திகதி சர்வதேச தொழிலாளர் தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது.
ஊழல் மிக்க சிறப்புரிமை அரசியல் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு மக்கள் நேய ஆட்சியின் கீழ் நாட்டிலும் சமூகத்திலும் ஆழமான சாதகமான மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ள நிலையிலேயே இலங்கையின் உழைக்கும் மக்கள் உட்பட பொதுமக்கள் இம்முறை சர்வதேச தொழிலாளர் தினத்தை கொண்டாடுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மே தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பொதுத் தேர்தலிலும் இன மத வேறுபாடின்றி நாட்டின் அனைத்து பகுதிகளையும் சேர்ந்த மக்கள் அரசியலில் குறிப்பிடத்தக்க திருப்பு முனையை பதிவு செய்ததாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அந்த மக்கள் ஆணையின் அபிலாஷைகளை நிறைவேற்றும் வகையில் நாட்டில் பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுத்து வருவதாக ஜனாதிபதியின் வாழ்த்து செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சர்வதேச புவிசார் அரசியல் மாற்றங்கள் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் ஸ்திரமான பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முயற்சிக்கும் இந்த நாட்டின் உழைக்கும் மக்களின் உரிமைகளை உறுதி செய்து ஊழல் நிறைந்த சிறப்புரிமை அரசியலால் அளிக்கப்பட்ட நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்பி வளமான நாடு மற்றும் அழகான வாழ்க்கையை உருவாக்க சகோதரத்துவத்துடன் ஒன்றிணைந்து செயற்பட முன்வருமாறு மக்களுக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். உழைக்கும் மக்களின் வியர்வை, ரத்தம் மற்றும் உயிர் தியாகங்கள் நிறைந்த வேதனையான வரலாற்றை முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு வெற்றியாண்டில் ஒரு மக்கள் அரசாங்கத்தின் கீழ் நூற்று முப்பத்தி ஒன்பதாவது சர்வதேச தொழிலாளர் தினத்தை கொண்டாடுவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார். எழுபத்தைந்து ஆண்டுகளாக ஆளும் வர்க்கத்தின் அடக்குமுறையை எதிர்த்து நின்று ஊழல் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்த மக்கள் அரசாங்கத்தின் கீழ் இந்த ஆண்டு தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுவது ஒரு வரலாற்று மைல்கல்லை குறிப்பதாகவும் பிரதமர் வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். வென்றெடுத்த உரிமைகளை பாதுகாத்து நாட்டை கட்டியெழுப்ப உறுதியுடன் ஒன்றிணைந்து உழைப்பதற்கு முன்வருமாறு மேதின வாழ்த்து செய்தியில் பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார்.
சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மேதின கூட்டங்களும் பேரணிகளும் ஆரம்பமாகியுள்ளன. தேசிய தொழிற்சங்க முன்னணியின் மேதின நிகழ்வுகள் கொழும்பு தபால் தலைமையகத்தில் இன்று நடைபெறுகின்றது. இன்று காலை புறக்கோட்டை மிதக்கும் சந்தைக்கு அருகிலிருந்து பேரணி ஆரம்பமானது. அங்கிருந்து தபால் தலைமையகம் வரை பேரணி முன்னெடுக்கப்பட்டதுடன் பின்னர் மேதின கூட்டம் ஆரம்பமானது.
சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு பிரதான அரசியல் கட்சிகள் இன்று கூட்டங்கள் மற்றும் பேரணிகளை நடத்த உள்ளன. மே தினத்தை முன்னிட்டு கொழும்பில் பதினைந்து இடங்களில் மாத்திரம் மே தின கூட்டங்களும் பேரணிகளும் இடம்பெறுகின்றன. இதனை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பு, போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு தொடர்பில் போலீசாரினால் விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டம் இன்று கொழும்பு காலிமுகத்திடலில் நடைபெறவுள்ளது.
நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் சக்திக்காக அணிதிரளும் மே தின பேரணி எனும் துணைப்பொருளில் இந்த மே தின கூட்டம் நடைபெறவுள்ளது. இன்று மாலை மூன்று முப்பதற்கு மே தின கூட்டம் நடைபெறவுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் கிராமத்தை வெல்லும் போராட்டத்தின் தொழிலாளர்களின் பலம் எனும் துணைப்பொருளில் தலவாக்கலையில் நடைபெறவுள்ளது. மே தின கூட்டம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் பிற்பகல் இரண்டு மணிக்கு நடைபெறவுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மாபெரும் மேதின கூட்டம் தற்போது தலவாக்கலை நகரசபை மைதானத்தில் நடத்துவதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன. விசேடமாக ஐக்கிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டம் கிராமத்தை வெல்லும் போராட்டத்தின் தொழிலாளர்களின் பலம் என்னும் துணைப்பொருளிலே இம்முறை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டம் தொடர்பான மேலதிக தகவல்களை தொடர்ந்தும் முந்திக்கொண்டு நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடாக வழங்குவதற்கு நாம் காத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். காளிமுத்து சந்திரன், நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக தலவாக்கலை நகரசபை மைதானத்திலிருந்து.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மே தின கூட்டம் கட்சியின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தலைமையில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு நுகேகொட ஆனந்த சமரகோன் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இதேவேளை முன்னிலை சோசலிச கட்சியின் மே தின கூட்டம் கிருலப்பனை லலித் அத்துலத் முதலி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. மே தின பேரணி பி ஆர் சி மைதானத்துக்கு அருகிலிருந்து ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இன்றைய மே தின பேரணிகள் மற்றும் கொண்டாட்டங்கள் ஆமர் வீதி, இ ஏ குணசிங்க நினைவிடத்தை அண்மித்த பகுதி, பி டி சிறிசேன மைதானம், தபால் தலைமையகம், ஹைட் பார்க் மைதானம், பொது நூலகம், விஹார் மகாதேவி பூங்கா, கொழும்பு மாநகர மண்டபம், பலாமரத்து சந்தி உள்ளிட்ட பல பகுதிகளிலும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனிடையே ஐக்கிய தேசிய கட்சி இன்று பாரியளவிலான மேதின கூட்டத்தை நடத்தாது எனவும் அதற்கு பதிலாக ஒவ்வொரு தொகுதி வாரியான மக்கள் சந்திப்புகளை மாத்திரமே நடத்த ஏற்பாடு செய்துள்ளதாகவும் முன்னாள் அமைச்சர் வஜிர அபேவர்தன தெரிவித்தார். மேதின கூட்டங்கள் பேரணிகளுக்கான உரிய பாதுகாப்பை வழங்குமாறு மாகாணங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேதின பேரணிகள், கூட்டங்கள், நினைவேந்தல்களினால் வாகன நெரிசல் ஏற்படுமாயின் அந்த பகுதிகளை தவிர்த்து மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு போலீசார் சாரதிகளை கேட்டுக் கொண்டனர்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மே தின கூட்டம் யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்தில் நடைபெற்று வருகின்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மே தின கூட்டத்தில் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், கட்சியின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர்.
இறுதியாக எங்களது கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் சார் அவர்கள் எழுச்சி உரையாற்றுவார்.
மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் முப்பத்தி இரண்டாவது நினைவு தினம் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. புதுக்கடை நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு அருகிலுள்ள அமரர் ரணசிங்க பிரேமதாசவின் உருவச்சிலைக்கு அருகில் இன்று நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றன. அமரர் ரணசிங்க பிரேமதாச நாட்டின் இரண்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக கடமையாற்றிய போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு இதே போன்றதொரு நாளில் கொலை செய்யப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் மனைவி ஹேமா பிரேமதாச, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்கள் நினைவு தின நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். மே தினத்தை பொது விடுமுறை தினமாக மாற்றுவதில் முக்கிய பங்கு வகித்த டி பி இலங்கரத்னவை நினைவு கூர்வதற்கான நிகழ்வொன்று கொழும்பு மூன்று ஸ்ரீ உத்தாரனந்த மாவட்டத்தில் அமைந்துள்ள அன்னாரது உருவச்சிலைக்கு அருகே இன்று நடைபெற்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரா தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதனிடையே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளர் நிமல் சிறிபால டி சில்வா உள்ளிட்ட குழுவினர் இன்று முற்பகல் டி பி இலங்கரத்னவின் உருவச்சிலைக்கு மலரஞ்சலி செலுத்தினர். தொழிற்சங்க தலைமைத்துவத்தின் மூலம் அரசியலில் நுழைந்த டி பி இலங்கரத்ன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை ஸ்தாபிப்பதில் முக்கிய பங்கு வகித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக பாதுகாப்பு அதிகாரியாக செயற்பட்ட போலீஸ் இன்ஸ்பெக்டர் அசோக் ஆரியவங்ச உடன் அமலுக்கு வரும் வகையில் காங்கேசன்துறை போலீஸ் பிரிவுக்கு இடமாற்றப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் வைக்கப்பட்டிருந்த பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டிய தேவை ரணில் விக்ரமசிங்கவுக்கு உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணை அதிகாரியொருவருக்கு தொலைபேசி அழைப்பு ஏற்படுத்திய காரணத்தினால் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. போலீஸ் இன்ஸ்பெக்டர் அசோக் ஆரியவங்ச நீண்டகாலமாக ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக பாதுகாப்பு அதிகாரியாக கடமையாற்றியுள்ளார். பதில் போலீஸ் மா அதிபரால் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்க காலத்தில் அரசாங்கத்துக்கு இரண்டாயிரத்து எழுநூறு மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுத்திய போலீஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவிடம் வாக்குமூலம் பெற்றுக்கொள்ள நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
சம்பவம் தொடர்பில் பி அறிக்கையூடாக நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த நீதிமன்றம் இதற்கான அனுமதியை வழங்கியது. நீதிமன்ற உத்தரவிற்கமைய தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினரிடம் சிறைச்சாலையில் வைத்தே வாக்குமூலம் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை குறித்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் ஆலோசகராக செயற்பட்ட ஒருவர் நாவல பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். நவீன் தனேஷ் எனும் நபரே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத சொத்து குவிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இதுவரை கிடைக்கப் பெறாத வாக்காளர்கள் எதிர்வரும் ஆறாம் தேதி வரை அலுவலக நேரத்துக்குள் அதனை பெற்றுக்கொள்ள முடியும் என ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. தேர்தல் வாக்காளர் டாப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள விலாசத்துக்குரிய தபால் அலுவலகத்துக்கு சென்று ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும். இதனை தவிர ஆன்லைன் ஊடாகவும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பதிவிறக்கம் செய்து கொள்வதற்கான சந்தர்ப்பமும் ஏற்படுத்திக் கொடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் அரசியல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை எட்டுவதை இருந்து சொன்னால் நாங்கள் இருந்தா தான் செய்யலாம். ஏன்னா நாங்க தான் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள். தமிழரசு கட்சி தான் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்க போறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இங்க வந்து உங்களோட பிரச்சனையை பார்க்க போறது இல்லை. இங்கே எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் இல்லாவிட்டால் இதை பற்றி பாராளுமன்றத்தை கதைக்கிறதுக்கும் ஒருவரும் இல்லை. அப்ப இந்த பிரதேசத்திலே பாராளுமன்ற பிரதிநிதிகள் இல்லாத கட்சிக்கு வாக்கு போட்டால் இதை யாரு போய் பேசுவது? இந்த வட்டாரத்துடைய வெற்றி உறுதி செய்யப்படுத்தப்பட்ட வெற்றி, இந்த பிரதேச சபையினுடைய ஆட்சியை தமிழரசு கட்சி பிடிக்கிறது உறுதி செய்யப்படுத்தப்பட்ட விஷயம், மட்டக்களப்பு மாவட்டத்தை நாங்கள் போட்டி போடும் ஒன்பது பிரதேச சபையிலையும் ஆட்சி அமைக்கிறது உறுதி செய்யப்படுத்தப்பட்ட விஷயம். நாங்கள் இப்பொழுது அதிகமாக பரப்புரையில் ஈடுபடுறதுக்கான காரணம் வடக்கு கிழக்கு தமிழர் தாயத்திலே அனைத்து சபைகளும் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி செய்ய வேண்டும்.
வாக்களிக்க முன்.
இப்போ நாங்கள் எல்லாரும் கூட்டாக இருந்திருப்போமாக இருந்தால் எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லாமல் நாங்கள் இந்த அரசாங்கத்தினுடைய சகல நடவடிக்கைகளை முகம் கொடுக்க முடியும். ஆனால் உள்ளது என்னென்று சொல்லி சொன்னால் வந்து நாங்கள் சிதறப்பட்டு நிற்கிற பொழுது நாங்கள் அவர்களுக்கு முகம் கொடுக்கிறது என்பது வந்து ஒரு கொஞ்சம் கடினமான விஷயம். ஆகவே நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் இப்பொழுது ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஆட்களை பலப்படுத்துவதனூடாகத்தான் அதுக்குள்ள இல்லாத ஆட்களையும் நாங்கள் உள்ளே கொண்டு வந்து சேர்க்க முடியும். உதாரணத்துக்கு அது தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அல்லது தமிழ் காங்கிரஸாக இருக்கலாம், எங்களுக்கு இந்த அரசாங்கத்தை பற்றி தெரிஞ்சுதான் நாங்கள் ஒரு பொது வேட்பாளர், ஒரு தமிழ் பொது வேட்பாளர் ஒரு தடவை நிறுத்தினாங்கள். அவர் சங்கு சின்னத்தில் போட்டியிட்டவர். அதே சின்னத்தில் தான் இன்றைக்கும் உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய நகர சபைக்கான வேட்பாளர்கள் வந்து இன்றைக்கு இருக்கணும்.
வாக்களிக்க முன்
மக்களுடைய வாழ்வாதாரம் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட நிலையில்தான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. பொருட்களின் விலையும் அதிகரித்து காணப்படுகின்றது. இன்று மக்கள் மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்ய போனால் அதை செய்ய முடியாது உள்ளது. தோட்டப்புற மக்கள் ரொம்பவும் பாதிக்கப்படுகின்றார்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளிலும். வீடு கட்டுவதற்கு இன்னும் இந்த அரசாங்கம் ஒரு நிதியை கூட இன்னும் வழங்கவில்லை, இன்னும் ஒரு காணியை கூட வழங்கவில்லை. எங்களுக்கு இன்னும் யாரும் எந்த முடிவும் தரவில்லை. நானும் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் கூட அதற்கான பதில் இந்த அரசாங்கம் இன்னும் தரவில்லை. அதனால்தான் இம்முறை நான் நாற்காலி சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். எங்களுடைய மக்களுக்கு ஏதாவது நான் செய்ய வேண்டும் என்று.
வாக்களிக்க முன்
அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி புத்தளம் மாநகர சபை தேர்தலிலே சமகி ஜன பலவேகையோடு சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக நாங்களும் ஒரு அங்கமாக போட்டியிடுகின்றோம். எங்களுடைய தொலைபேசி சின்னத்திலே இங்கு இருக்கின்ற கள நிலவரங்களை பார்க்கின்ற பொழுது சமகி ஜனபலவேகிய அதிகமான ஆசனங்களை பெற்று மாநகர சபையின் முதலாவது மேயரை சமகி ஜன பலவேகை பெற்று பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு தெளிவாக தென்படுகிறது. இந்த மக்களும் அதற்கான ஆணையை வழங்குவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். என்பிபிக்கு கடந்த தேர்தலிலே வாக்களித்த மக்கள் கவலைப்படுகிறார்கள், தவறு செய்து விட்டோம் என்று.
வாக்களிக்க முன்.
හැබැයි මේ පිරිස දකිනකොට මට අද එක දෙයක් කියන්න පුළුවන්.
இந்த கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு விடயம் தோன்றுகிறது. இந்த தொகுதியை வெற்றி பெற முடியும் என்பது தெளிவாகிறது. ஒரு வருடத்திற்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தி இருக்க வேண்டும். எதிர்க்கட்சியிலிருந்து அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களையும் வெற்றி பெற்றிருப்போம். மே மாதம் ஆறாம் தேதி நாம் சிறப்பான வெற்றியை பெறுவோம். அது தொடர்பில் சந்தேகம் கொள்ள வேண்டாம். பிரதேச சபை ஏன் முக்கியத்துவமானதாக காணப்படுகிறது? தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை இதற்கு முன்னர் சபைகளை ஆட்சி செய்திருந்தன. உள்ளூராட்சி மன்றங்களின் சேவைகள் உரிய முறையில் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கவில்லை. மக்கள் உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பில் அறிந்திருக்கவில்லை. மத்திய அரசாங்கம் எமக்கு பணம் வழங்காமையினால் உள்ளூராட்சி மன்றங்களினால் எதுவும் செய்ய முடியாது என கூறினர். எமக்கு பாரிய அதிகாரம் தேவை என கூறினர். உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அதிகாரம் உள்ளன. பிறப்பு முதல் இறப்பு வரை மனிதனுக்கு தேவையான அனைத்தும் வழங்குவது உள்ளூராட்சி மன்றங்களே. ஜனாதிபதிக்கு அடுத்து அதிக அதிகாரம் பிரதேச சபை தவிசாளருக்கு உள்ளது.
ජනාධිපතිට ඇරෙන්න ඊළඟ වැඩිම බලයක් තියෙන ප්‍රාදේශීය සභාවේ සභාපතිට.
சூடு பிடிக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரசியல் களத்தில் மீண்டும் சமரிட நாம் தயார். சமர் முதலாம் திகதி இரவு பத்து முப்பதற்கு சக்தி டிவியில் காண தவறாதீர்கள்.
மத்திய சப்ரகமுவ ஊவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டின் பல பிரதேசங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தென் மற்றும் மேல் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நேற்று மாலை பெய்த கனமழையால் திருகோணமலை கிண்ணியாவின் பல வீதிகளும் வீடுகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கிண்ணியாவின் ஹிஜ்ரா வீதி முற்றாக நீரில் மூழ்கியுள்ளமையினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இந்திய வான்வழியில் பாகிஸ்தானிய விமானங்கள் பறக்க இந்திய மத்திய அரசினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
பஹல்கம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து விமானங்கள், பாகிஸ்தானிய விமான நிறுவனங்களால் இயக்கப்படும் விமானங்கள், ராணுவ விமானங்கள் உள்ளிட்ட குத்தகைக்கு விடப்பட்ட அனைத்து விமானங்களும் இந்திய வான்வழியில் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் முப்பதாம் தேதி முதல் மே இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்த நடைமுறை அமலில் இருக்கும் என இந்திய மத்திய அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையை கடந்த ஆறு நாட்களுக்கு முன்பே பாகிஸ்தான் எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இதனிடையே இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் பதற்ற நிலையை தவிர்க்குமாறு இரு நாடுகளுக்கும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க் ரூபியோ இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடன் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்புடனும் தொலைபேசியில் கலந்துரையாடும் போதே இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்தியாவுக்கு ஒத்துழைப்புகளை வழங்குவதாகவும் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். பஹல்காம் தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை நடத்துவதற்கு பாகிஸ்தானின் ஒத்துழைப்பையும் அவர் கோரியுள்ளார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்துக்கு. வணக்கம்.